கல்லூரி மாணவர்களுடைய உள்ளங்கையில் உலகம் இருக்கணும்னு விலையில்லா மடிக்கணினி கொடுத்துட்டு வராங்க நம்ம அரசாங்கம். போன தலைமுறை வரையிலும் போட்டுக்க சட்டை இல்லை, பென்சில் பேனா இல்லை, பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கலை, கல்லூரி பக்கம் ஒதுங்கலை. ஆனால் இந்த நூற்றாண்டில் படிப்பதற்கான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்குறாங்க நம்ம அரசாங்கம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் நம்மளுடைய அரசாங்கம் வந்ததிலிருந்து கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்துட்டே போகுது. இந்த மாதிரிலாம் நம்மளுடைய திராவிட நாயகன் மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்யும்போது என்னுடைய நினைவுக்கு வரக்கூடியது என்னன்னு கேட்டால், பாவேந்தர் பாரதிதாசன் எழுதின அந்த பாடல் மட்டும்தான் நினைவுக்கு வருது. நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி, அறம் படி, பொருள் படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அகப்பொருள் படி அதன்படி, புறப்பொருள் படி நல்லபடி, புக புக படிப்படியாய் புலமை வரும் என் சொல்படி, சாதி எனும் தாய்ந்தபடி, நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்துபடி, தீமை வந்துடுமே மறுபடி மறுபடி, பொய்யிலே முக்காட்படி, புரட்டிலே கால்படி, வையகம் ஏமாறும்படி, வைத்துள்ள நூல்களை ஒப்புவது எப்படி, தொடங்கையிலே வருந்தும்படி, இருப்பினும் நீ ஊன்றுபடி, அடங்கா இன்பம் மறுபடியாகும் என்ற சான்றோர் சொல்படி, நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி. இதுதான் என்னுடைய நினைவுகளுக்கு வரக்கூடியது. போன நூற்றாண்டு வரையிலும் படிப்பதற்கான எந்த வசதிகளுமே கிடையாது. அதிலும் குறிப்பாக சில குறிப்பிட்ட மக்கள் படிப்பதற்கான வசதிகள் மட்டும்தான், வாய்ப்புகள் மட்டும்தான் கிடைச்சிது. ஆனால் இந்த தலைமுறையில் நாம் படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உரிமைகளும் சலுகைகளும் நமக்கான நலத்திட்டங்களும் எல்லாமே வந்து சேருது. எப்படி? இந்த அரசு வந்த பிறகு தானே நம்மளுடைய அப்பா, அவங்களுடைய அப்பா, நம்மளுடைய தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா இவங்கெல்லாம் பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கந்தே கிடையாது. கல்லூரினா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. பாட புத்தகம்னா ஒன்றுமே தெரியாது. நோட்டு புத்தகம், ஸ்லேட்டு, பல்பம் எதையுமே எடுத்து பார்த்ததில்லை, பாக்கெட்டில் பெண்ணு வச்சதில்லை. எந்த விதமான வசதிகளும் அவங்களுக்கு கிடைக்கல, வாய்ப்புகளும் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கி நமக்கு எல்லா விதமான சலுகைகளும் நலத்திட்டங்களும் நம்மளுக்கான உரிமைகள் கிடைக்கப்படுது. நமக்கான வாய்ப்புகள் வசதிகள் எல்லாமே ஏராளமாக கொட்டி கிடக்குது. அதை பயன்படுத்தி முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை மட்டும்தான் நம்ம தவற விட்டுடுறோம். முதுகு வலிக்க வலிக்க மூட்டை தூக்கணவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க, எடுபடி வேலை செஞ்சவங்க, ஊரை சுத்தம் பண்ணவங்க, குப்பை போட்டவங்க, குப்பை அள்ளினவங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட எத்தனையோ தொழில்கள் இருக்குது. அத்தனை தொழில்கள் அப்படியெல்லாம் மிக கடுமையான உடல் உழைப்பை வெளிப்படுத்தி என்ன கிடைச்சிது? வறுமையும் பசியும் மட்டும்தான் காலமெல்லாம் கிடைச்சிது. ஆனால் இந்த நூற்றாண்டில் நமக்கு எல்லாமே கிடைக்குது. அப்படிப்பட்ட வாய்ப்புகளை நம்ம என்ன செய்கிறோன்றதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய செல்போன், இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய லேப்டாப், இன்னைக்கு நம்ம பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பென், நம்ம படிச்சிருக்கக்கூடிய கல்வி, ஊரெல்லாம் இருக்கக்கூடிய நூலகங்கள், இதை தாண்டி நமக்கான இட ஒதுக்கீடுகள், நமக்கான சலுகைகள், நமக்கான எல்லா வாய்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு நம்ம தேடி இருக்கு. ஆனால் இந்த மாதிரியான வாய்ப்புகள் வசதிகள் எதுவுமே நமக்கு கிடைச்சிடக்கூடாது. கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு, தொழில்நுட்பம் எதுலையுமே நம்ம முன்னேறிடக்கூடாதுன்னு ஒரு கும்பல் சுத்துது. ஆனால் இது எதுவுமே நம்ம கிட்ட கிடைச்சிடக்கூடாது. இந்த மாதிரியான வாய்ப்புகள் வசதிகள் இது எல்லாத்தையும் பயன்படுத்தி எல்லா வேலைகளையும் நம்மளுடைய சமூக மாற்றங்களில் முன்னேறி நம்ம மேலே வந்துடக்கூடாதுன்னு மத வெறி பிடிச்ச ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறி பிடிச்சி தடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் இன்றைக்கி செஞ்சிட்டு இருக்காங்க.
அந்த வெறி பிடிச்ச நாய்களை வேட்டையாடுவதற்காக சிங்கம் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நம்ம முதலமைச்சருடைய தலைமையில் தமிழ்நாட்டையே காப்பாற்றுறதுக்காக நம்மளுடைய கட்சி, நம்மளுடைய இயக்கங்கள் இருக்குது, நம்மளுடைய தோழமை கூட்டணி கட்சிகள் இருக்குது. இது நம்மளை பாதுகாக்கும், நிலையாக நம்மளை பாதுகாக்கும். இந்த மாதிரியான வாய்ப்புகள், வசதிகள் இதை எல்லாமே பயன்படுத்தி எப்படிலாம் நம்ம படித்து மேலே வந்துட முடியுமோ அதுக்கான வேலைகளை மட்டும்தான் நம்ம செய்யணும். இந்த மாதிரியான தீய சக்திகள் கிட்ட இருந்து நம்மளை காப்பதற்காக நம்மளுடைய பராசக்தி எல்லச்சாமி மாதிரி நின்றுட்டு இருக்காரு நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், நம்ம அமைச்சர், நம்ம முதலமைச்சர். இவர் நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றுவார். நம்மளை காப்பாற்றுறதுக்கு, நம்மளை கரை சேர்த்து விடுறதுக்கு, நம்மளை இந்த சமூகத்திலிருந்து உயர்த்துவதற்கான எல்லா பணிகளையும் மும்முரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் உழைக்கக்கூடிய மக்கள், கல்வி கற்காத மக்கள், இன்னமும் அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ பொருளாதாரத்தில் அவங்களாம் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி எப்படியாவது கரையேறி நம்ம மேலே வந்துடணும். நம்மளுடைய முன்னோர்கள் மூட்டை தூக்குனாங்க பார்த்தியா, அந்த மாதிரியான வேலையெல்லாம் அறிவை பயன்படுத்தி எப்படிலாம் முன்னேற முடியுமோ அதை செய்யணும். அதுக்காக மூட்டை தூக்குறது இந்த வேலைலாம் தப்புன்னு நான் சொல்ல வரல. விவசாயம் தான் இன்றைக்கே நம்மளை வாழ வைக்கும், என்றைக்கும் நம்மளை வாழ வைக்கும். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு அரணே நம்ம செய்யக்கூடிய விவசாயம் தான். நான் அதை தப்பாக சொல்கிறேன் நீங்கள் நினைக்காதீங்க. உடல் உழைப்பை பயன்படுத்தணும். நாம் களத்துக்கு வந்து, போர்க்களத்துக்கு வந்து வேளாண்மை செய்வதற்கான கத்திகளையும் தீட்டணும். நம்மளை பாதுகாப்பதற்கும் நம்மளை தற்காத்து கொள்வதற்கும் நம்மளுடைய அடிப்படை அறிவு, நம்மளுடைய உரிமை என்னது? கல்வி. கல்வி கற்பதற்கான புத்தியையும் தீட்டணும். கத்தியையும் தீட்ட வேண்டும், புத்தியையும் தீட்ட வேண்டும். பேரறிஞர் அண்ணா சொன்ன வழியில், அந்த வழியில், அந்த விதையில பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் காட்டின நமக்கு அந்த வழியில் அதே பாலத்தை பயன்படுத்தி நம்மளுடைய பேரறிஞர் அண்ணா சொன்ன வழியில், நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் காட்டிய அறிவு பாதையில் இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நம்மளுடைய முதலமைச்சர் இருக்கார். இது எல்லாம் ஒரே வழி. அந்த வழி நம்மளை எங்கே கொண்டு போய் கலங்கரை விளக்கமாக நம்மளுடைய வழி சேர்க்குது, ஒளி சேர்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வாழ்க்கையில் கல்வி கற்று முன்னேறுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதுக்கு நம்ம செய்யக்கூடிய நன்றி கடன் என்னவென்று கேட்டால், இத்தனை ஆண்டுகளாக நம்மளை பாதுகாத்து தற்காத்து நம்ம மேலே ஒரு ஈ எறும்பு குற்றங்கள் கூட விழாமல் நம்மளை தடுத்து நிற்கிறாங்க பார்த்தியா, இவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன் என்னன்னு கேட்டால், வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய அனைத்து வாக்குகளையும் ஓரணியில் ஒன்று திரட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் வெற்றி பெறச் செய்து தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் அரவணைத்து காப்பாற்றக்கூடிய அனைத்து மதங்களையும் ஒன்றிணைத்து இணங்கச் செய்து மத நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய கூடி இருக்கக்கூடிய ஒரு அரசு மீண்டும் ஆட்சி அமைய வேண்டும். 2026 தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் நம் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த பெயர் ஒழிக்கப்பட்டால் நம்முடைய அறிவும் வளரும், நம் நாட்டு மக்களிடத்திலே அன்பு மலர்ந்து புன்னகை மலர்ந்து நாடு மீண்டும் ஜொலிக்கும் என்று சொன்னால் ஒரே வழி மீண்டும் உதயசூரியன் என்பதே. இதே போன்ற அடுத்த காணொளியில் நான் உங்களின் Pagalavan Tamil.